ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to the motivational queen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு தமிழில் இயல் இரண்டில் முல்லைப்பாட்டு பார்க்குறோம். முல்லைப்பாட்டை எழுதினவர் நப்பூதனார். நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் முல்லைப்பாட்டு, முல்லைப்பூ, நப்பூ, முல்லைப்பூ, நப்பூ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இயற்கை சூழல் நமக்கு இனிய உணர்வுகளை தூண்டுகிறது. தமிழர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்வை தான் கொண்டிருந்தனர். மழைக்காலத்தில் அவர்கள் வாழ்வை எதிர்கொள்கின்ற இயல்பு இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மழையோட சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை நம்முடைய சங்க இலக்கியம் படம் பிடித்து காட்டுகிறது. வாங்க முல்லைப்பாட்டை பற்றி பார்க்கலாம். நல்லோர் விருச்சி கேட்டல். நல்லோர் விருச்சி கேட்டல் இந்த பாடல் பார்த்துட்டு அதுக்கு கீழே உள்ள பொருள் பார்த்துடலாம், சரிங்களா? நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை நீர்சல நிமிர்ந்த மா அல் போல பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளநேர்ப்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும் பெயல் பொழிந்த சிறுபொன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழ் இசையின வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூவுய் கைதொழுது பெருமுது பெண்டிர் விருச்சி நிற்ப சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். நம்மளாம் சகுனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போதான் அந்த மாதிரி தான் விரிச்சி கேட்டல். அதாவது சகுனம் பார்த்து இந்த மாதிரி நல்ல வார்த்தை சொன்னால் நல்லது நடக்கும், அந்த மாதிரி தான், சரிங்களா? ஸோ சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நேமி அப்படின்னா சக்கரம். நேமினா என்னது? சக்கரம். கோடு அப்படின்னா மலை. கோடுனா மலை. கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள். நறுவினா நறுமணமுடைய மலர்கள். தூவுய் அப்படின்னா தூவி. தூவினா தூவி. விருச்சி அப்படின்னா நற்சொல். விருச்சினா நற்சொல். சுவல்னா தோல். சுவல்னா தோல். ம் வாங்க பாடலோட பொருள் பார்க்கலாம். அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது. அகன்ற உலகத்தையே வளைச்சு பெருமழை பொழியுது. வலம்புரி பொறி வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடைய திருமால், வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடைய திருமால் குறுகிய வடிவம் கொண்டு மாவலி மன்னன் நீர்வார்த்து தரும் பொழுது, அந்த திரு திருமால் என்ன பண்ணுறாருன்னா குறுகிய வடிவமாக கொண்டு மாவலி மன்னன் மாதிரி நீ நீர்வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருவோ பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்று இருக்கா மலை மேகம். மண்ணுக்கும் விண்ணுக்கும் பேருருவம் கொண்டவர் நின்னார்னா எப்படி இருக்குமோ அந்த அளவு இருக்காமா மலை மேகம். அம்மேகம் ஒலிக்கும் கடலோட குளிர்நீரை பருகி பெரும் தோற்றம் கொண்டு வளமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விரிந்த விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிகிறது. எவ்வளவு அந்த இது மலையோட அழகை சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஒலிக்கும் கடலோட குளிர் நீரை பருகி பெரிய தோற்றம் கொண்டு வளம் வளம் சைடு எழுந்து அந்த மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிதான். துன்பத்தை செய்கின்ற அம்மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த காவலை உடைய ஊர் பக்கம் போறாங்களாம். யாழிசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரிக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு நாளியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்து முன்னாடி தூவுனாங்களாம். பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். சரிங்களா? அதுக்கு அப்போ என்ன நடந்துச்சுன்னா, அங்கு என்ன நடந்துச்சுன்னா, சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. அதோட வருத்தத்தை தாங்காம இடைமகள் கண்டாலாம். குளிர் தாங்காமல் கைகளை கட்டியபடி நின்ன அவள், புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைத்த கம்பியை உடைய கம்பை கொண்ட என்னுடைய இடையர், என்னுடைய இடையர்னா என்னுடைய அம்மா அப்பா ஓட்டிவர் இப்போது வந்து விடுவாங்க, வருந்தாத அப்படி சொல்லிட்டு இது ஒரு நல்ல சொல் என கொண்டு முதுபெண்கள் தலைவிடன் நற்சொல்லை நாங்கள் கேட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வாறு தலைவன் வருகை குறித்து முதுபெண்டிர் விரிச்ச விரிச்சி சொ கேட்டு நின்றனர். நின் தலைவன் பகைவரை வென்று திரைப்பொருளோடு வருவது உறுதி தலைவியே, மனத்தடுமாற்றம் கொண்டா கொண்டா கொள்ளாதே என்று ஆற்றுப்படுத்தினாங்க முதுபெண்டிர். அதாவது வந்து இதுதான் ஒரு நல்ல சொல் சொ அந்த இடத்துல வந்து நல்லது நிகழ்ந்ததை பார்த்து நமக்கும் நல்லது நடை நடக்கும் அப்படின்னு நினச்சா இதுதான் வந்து நற்சொல் கேட்டல் செய்கின்றா. சரிங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பு பார்க்கலாம். மூதூர் அப்படின்னா முதுமை கூட்டல் ஊர். சரிங்களா? பண்பு தொகை. உருத்துயர்னா வினைத்தொகை, உருத்துயர்னா வினைத்தொகை. சரிங்களா? கை தொழுது கையால் தொழுது. சரிங்களா? மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கைனா உரிச்சொற்றொடர். சரிங்களா? அதை அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். பொறித்த பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. சரிங்களா? பொறித்த பொறியானது பகுதி, இத்தானது சந்தி, இத்தானது இறந்த கால இடைநிலை, ஆ வந்துச்சுன்னா பெயரெச்ச விகுதி. சரிங்களா? அடுத்தது விருச்சி. அதாவது வந்து விருச்சினா என்ன அப்படின்னா, ஏதேனும் ஒரு செயல் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக முடியுமோ முடியாதோ அப்படின்னு ஏன்னா ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசக்கூடிய சொல்லை வந்து கூர்ந்து கவனிப்பாங்களாம். அவங்க வந்து நல்ல சொல் சொன்னாங்கன்னா நமக்கு நம்முடைய செயல் வந்து நல்ல நன்மையில் முடியும். ஒருவேளை அவங்க தீய சொல் சொன்னாங்கன்னா தன்னுடைய செயல் வந்து தீமையில் முடியும் அப்படின்னு பொருள் கொள்வாங்களாம். சரிங்களா?
அடுத்ததாக கரு முதல் கரு உரு உரிப்பொருள்களை பற்றி பார்க்கலாம். முதல் பொருள் நிலம் பொழுது. சரிங்களா? நிலம் வந்து கா முல்லையில் வந்து காடும் காடும் சார்ந்த இடமும். முல்லைப்பூ வந்து காட்டில் தான் முளைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பொழுது வந்து பெரும்பொழுது சிறும்பொழுது ரெண்டுமே இருக்குது. பெரும்பொழுதில் பார்த்திங்கன்னா கார்காலம். கார்காலம் வந்து ஆவணி புரட்டாசி. கார்காலம் வந்து ஆவணி புரட்டாசி. சிறு பொழுது மாலை. எப்போவுமே பார்த்திங்கன்னா முல்லைப்பூ வந்து மாலையில் தான் ரொம்ப அழகாக விரியும், லைட்டாக. அடுத்தது கருப்பொருள். கருப்பொருள் என்னென்னா நீர், மரம், பூ. சரிங்களா? நீர் வந்து எங்கெங்கே இருக்குன்னா குறிஞ்சுனை நீர், காட்டாறு. இங்கேயே மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அங்கே லாஸ்ட் லெசனில் உள்ள அந்த அஞ்சு நிலத்துக்குரியதில் ஒன்று மனப்பாடம் இங்கேயே பண்ணிடலாம். சரிங்களா? நீர் வந்து குறிஞ்சுனை நீர், காட்டாறு. சரிங்களா? மரம் வந்து கொன்றை, காயா, குருந்தம். மரம் வந்து கொன்றை, காயா, குருந்தம். நீர் வந்து பூ வந்து முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. பூ வந்து முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. சரிங்களா? உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், காத்திருத்தல். சரிங்களா? காட்டில் எப்போவுமே நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. முல்லை, மூ இல் லை, மூணு வருதா? ஸோ மூணு லாஸ்ட்டில் பத்து, ஸோ நூற்றி மூன்று அடிகள்னு போட்டுடலாம். சரிங்களா? இப்பாடல் இப்பாடலோட ஒன்று ஒன்று டு பதினேழு அடிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. இப்போலாம் இதை கூட கேட்டுறானுங்கப்பா. முல்லைப்பாட்டு வந்து ஆசிரியப்பாவால் ஆனது. முல்லைப்பாட்டு எதனால் ஆச்சுன்னா ஆசிரியப்பால் ஆனது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. சரிங்களா? பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் தான் இது. இதை முல்லைப்பாட்டை படைச்சவர் யாருன்னா காவிரிப்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். காவிரிப்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். சரிங்களா? அவ்வளோதான், இந்த லெசன் இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks to all.